காவியம் பாடவா காதலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மினி கார்ட்டூன் சேனல்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்கல கிராமத்து காவியம் தொடர்கதை. அது இன்னும் ஒரு சில எபிசோட்ல முடிவடைய போகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டோரியை முடிச்சிட்டு இன்னும் சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி உங்களுக்காக போடலான்னு இருக்கோம். கிராமத்து காவியத்துக்கு கொடுத்த சப்போர்ட்டை அந்த நியூ ஸ்டோரிக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சொன்னதுனால தான் இந்த ஸ்டோரியை நாங்க இவ்வளவு சீக்கிரமா முடிக்கிறோம். தினந்தோறும் ஒரு பத்து பேராவது கமெண்ட்ல இந்த ஸ்டோரியை முடிங்கன்னு சொல்றீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஸ்டோரியை முடிக்க போறோம். ஆனா இதை விட சூப்பரான ஒரு ஸ்டோரி வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்க மறந்துடாதீங்க. ரஜி பாப்பா ஸ்டோரினாலே எல்லாமே பெஸ்டா தான் இருக்கும். அதே மாதிரி வரப்போற நியூ ஸ்டோரியும் ரொம்ப பெஸ்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாம பாருங்க. அப்புறம் நம்ம ரஜி பாப்பா அண்ணி சேனல் தமிழ் கார்ட்டூன் பரிதாபங்கள் சேனல் இருக்குல்ல, அதுல தினமும் வீடியோ வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு சூப்பரான தொடர்கதை தான். பேரு காதல் வெண்ணிலா. அந்த ஸ்டோரி யாரெல்லாம் பாக்குறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்காதவங்க தமிழ் கார்ட்டூன் பரிதாபங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப சூப்பரான கதை ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. வாங்க இன்னைக்கு நம்ம கிராமத்து காவியத்துல என்ன ஸ்டோரி போகுதுன்னு பார்க்கலாம்.
தங்கச்சி, என்னமாச்சு உனக்கு?
என்னை
எங்கம்மா போனா?
எனக்கு ஒன்னும் ஆகலனே. பிரியங்காவை தான் யாரோ அடிச்சிட்டாவ. அவளை கூட்டிட்டு தான் நான் ஹாஸ்பிட்டல் வந்தேனே. மீனா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்க கூடாதம்மா. நாங்க உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போயிட்டோம்மா. உங்க அண்ணே ரொம்ப பதறிட்டாவ. தம்பி ஏண்டா ரொம்ப பதட்டப்பட்டுட்டாவ. ஏம்மா இப்படி சொல்லாம கொல்லாம வந்தா? மைனி, அவளுக்கு அடிபட்ட உடனே கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும்னு மட்டும்தான் தோணுச்சு. மற்றபடி எனக்கு எதுவுமே தோணவே இல்லை மைனி. அதான் அவளை கூட்டிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டேன். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல பான் போட்டு, நாங்க தேடுவோன்னு தெரியாதா? அவளுக்கு என்னாச்சோ, சரியாமோ சரியாவாதோன்னு நினைச்சிட்டே இருந்தேன்னா எனக்கு இது ஞாபகமே இல்லை மைனி. இவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல என்னை பார்த்து சொன்ன பிறகுதான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு. நீங்க இன்னும் வரதுக்கு லேட் ஆகும்னு நினைச்சிட்டேன்.
தங்கச்சி, நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகலம்மா. இப்பதான் அண்ணனுக்கு நிம்மதியா இருக்கு.
எனக்கு என்னன்னே ஆக போகுது? எனக்கு ஒன்றும் ஆகாது. பாவம் அந்த பிரியங்காவை தான் யாரோ போட்டு அடிச்சிட்டாவ. யார் அடிச்சதுன்னு தெரியலனே. எதிர்த்த வீட்டுல இருந்த பிள்ளைய போய் அவனை ஒருத்தன் அடிச்சிருக்கான். நீயும் தனியா இருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னையும் வந்து அடிச்சிருப்பான்ல. யார் இப்படி பண்ணதுன்னு முதல்ல போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. போலீஸ் வந்து விசாரிக்கட்டும். ஏன்னா நாளை பின்ன இந்த மாதிரிலாம் நடக்க கூடாது பத்தியலா.
ஆமாக்கா, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். புள்ள இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணு முழிச்சிருவான்னு மருமகன் சொன்னாவ. அவ கண்ணு முழிச்ச உடனே என்னாச்சுமான்னு கேட்டுட்டு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்க்கா. ஆமா மாப்பிள, இன்னைக்கு அந்த வீட்டுல நடந்தது நாளைக்கு நம்ம வீட்டுல நடந்துடக்கூடாது. அதனால முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. ஆ சரி மச்சான். சரி வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போவோமா?
என்ன அடிபட்டிருக்கிறது பிரியங்காவுக்கு, வீட்டுக்கு போவோமான்னு கூப்பிடுறிய?
இருங்கண்ணே, அவளுக்கு என்னாச்சுன்னு பார்த்துட்டு பிறகு போலாம்.
மீனா, அந்த ராசாத்திய அங்கேயே என்ன பேச்சு பேசிட்டு வந்தாவன்னு நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இப்ப நீ இங்க இருந்தா மட்டும் வாங்கிட்டு நல்ல விதமாவா பேசுவாவ? கண்டிப்பா கோவந்தாமா படுவாவ. ஆமா மச்சான், பிரியங்காவை ஆள் வச்சு அடிச்சது மீனா இருந்தா ராசாத்தி சொல்லிட்டு இருக்கா. நினைச்சேன் அவ அப்படிதான் சொல்லுவாவன்னு எனக்கும் தெரியும்.
எதுக்குடா அவ எப்படி இருக்காவளோ தெரியல. மீனா அப்படி பண்ணக்கூடியவளா?
நான் சொன்னாலும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கக்கா. எவ்வளவுதான் அவட்ட சொல்றது? மாப்பிள்ள, அதுக்கு தான் சொல்றேன், வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போலாம். மீனா வாமா, வீட்டுக்கு போவோம்.
என்ன பிரியங்கா கண்ணு முழிக்கட்டோனே, அவ நல்லா இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு போலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, இங்க இருந்தா உன்னை ஏசிட்டே இருப்பா. வா வீட்டுக்கு போவோம். மாப்பிள்ள வாங்க போலாம். மச்சான், அடிபட்டு கிடக்குறது என் பிள்ளை, நான் எப்படி உங்க கூட வர முடியும்? நீங்க வேணா மீனாவை கூட்டிட்டு போங்க, நான் பிள்ளைக்கு சரியான உடனே வாரேன்.
ஆமாண்ணே, அவர் எப்படி வர முடியும்? அவர் பிள்ளைக்கு தானே அடிபட்டிருக்கு. ராசத்தி அக்கா கூட யாருமே இல்லை, அவர் இங்கேயே இருக்கட்டும். நம்ம மட்டும் வீட்டுக்கு போலாம் வாங்க.
மாப்பிள்ள நீங்களும் வாங்கலாம்.
என்ன, அவர் மகளுக்கு தானே அடிபட்டிருக்கு, அவர் இங்கேயே இருக்கட்டும், நம்ம போலாம் வாங்க. ஏங்க பிரியங்கா கண் முழிச்ச உடனே எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க.
ஆ சரி மீனு.
நான் போயிட்டு வரேன், நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி மீனா.
என்னே வாங்க போலாம். ஹலோ என்ன
ராசத்தி, என்னம்மா இந்நேரத்துல போன் போட்டிருக்கா? பிரியங்கா நல்லா இருக்காளா? தலைவலின்னு சொன்னியே, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனியம்மா?
என்ன நான் வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ பிரியங்கா வீட்லயே இல்லனே, எங்க போனானே தெரியல.
என்னம்மா சொல்றா? பிரியங்காவை காணுமா?
என்ன அப்புறம் ஒரு போன் வந்துச்சுன்னா பிரியங்கா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கானே. வந்து பார்த்தா என் பிள்ளை பேச்சு மூச்சு இல்லாம படுத்திருக்குனே.
என்னமாச்சு? தலைவலின்னு தானே சொன்னா?
ஆமாண்ணே, நான் காலையில அங்க வரும்போது தலைவலின்னு தான் சொன்னேன். ஆனா இப்ப வந்து பார்த்தா யாரோ அவளை அடிச்சு போட்டிருக்காவனே. பாவம் என் பிள்ளை ஹாஸ்பிட்டல்ல பேச்சு மூச்சு இல்லாம படுத்திருக்கானே.
என்னம்மா சொல்றா? நம்ம பிரியங்காவை அடிச்சிட்டாவ்ளா? யார் அடிச்சது?
அதானே எனக்கும் தெரியல, ஒண்ணும் புரியலனே. அந்த மீனா இருக்காளே, அதானே என் புருஷனை மயக்கி வச்சிருக்காளே, அவதான் என் பிள்ளைய கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததான். கேட்டா என் பிள்ளை யாரோ அடிச்சுட்டாவளா, நான் தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தேன்னு சொல்லியா. இது எங்கேயாவது நம்புற மாதிரி இருக்கானே. வீட்ல சும்மா இருந்த பிள்ளைய யார் வந்து அடிப்பா? அவளை அடிச்சு போடுற அளவுக்கு எங்களுக்கு யார் விரோதி இருக்கா? இவ தானே ஏதோ பண்ணிருக்கா என் பிள்ளைய. என்ன பண்ணானே தெரியல. அடிச்சு போட்டுட்டு அவன் மருமகன் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்கானே. அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவான்னு சொல்லிட்டு போனான். ஆனா என்ன என் பிள்ளை பேச்சு மூச்சு இல்லாம தானே கிடக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குனே.
உடனே புறப்பட்டு வானே.
தங்கச்சி நீ பயப்படாதம்மா, அண்ணன் உடனே புறப்பட்டு வாரேன். போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுமாம்மா.
என்ன முதல்ல என் பிள்ளை முழிச்சு என்கிட்ட பேசட்டானே, அதுக்கு பிறகு அவன்கிட்ட கேட்டுட்டு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலானே. நான் ஒத்தையில இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, உடனே கிளம்பி வானே.
தங்கச்சி உன் புருஷன் வந்தாரா இல்லையாம்மா? அவருக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா?
தெரியும்னே, என் கூட தான் வந்தாரு. வந்தவரே அந்த மீனாவை பார்த்தோன்னே அவ கூட பல்லு இழிச்சிட்டு இருக்காருனே. பெத்த பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டேங்கிற கவலையே இல்ல அவருக்கு. அவ கூட வெளியே நின்னு இழிச்சு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்காருனே. எனக்கு அவ மேலதானே சந்தேகமே. வீட்டுல சும்மா இருந்த பிள்ளை யார் வீடு தேடி வந்து அடிப்பா? அவதான் ஆள் வச்சு அடிச்சுட்டு சும்மா நாடகம் படியதுக்காக கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கானே. என் பிள்ளைக்கு என்ன ஆகுமோ தெரியல, பேச்சு மூச்சு இல்லாம படுத்திருக்குனே.
சரிம்மா நீ பயப்படாத, நான் உடனே கிளம்பி வாரேன். நீ பிரியங்காவை பாத்துக்கம்மா, யாரையும் உள்ள விடாத, பக்கத்துல இருந்து பாத்துக்கிற சத்தி.
ஆ சரிண்ணே, பக்கத்துலயே தான் இருக்கேன். உடனே கிளம்பி வாங்கனே.
ஆ சரிம்மா, இதோ உடனே வாரேன்.
ஆனந்தப்பா, என்னாச்சு ஆனந்தப்பா? பிரியங்காக்கு என்னாச்சு? என்னென்னமோ பேசிட்டு இருக்கிய?
ராசாத்தி இங்க வந்த நேரத்துல பிரியங்காவை அங்க யாரோ அடிச்சு போட்டாங்களாம்.
ஐயோ, யார் அடிச்சது?
அது யாருன்னு தெரியலையா அகிலாண்டோ, யாரோ அடிச்சு போட்டாவ. அந்த எழுத்த வீட்டுல இருந்த மீனா இருக்கால்ல, அதான் என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டு ஒருத்தி அங்க இருக்காளே, அவ தான் பிரியங்காவை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காளாம்.
என்னங்க சொல்றீங்க? யார் அடிச்சிருப்பா பிரியங்காவை?
ராசாத்தி சொல்லியா மீனா தான் ஆள் வச்சு அடிச்சிருப்பா, சும்மா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கான்னு சொல்லியா.
அந்த மீனாவா? அவ ரொம்ப நல்லவ மாதிரில பேசுவா.
எல்லாம் நடிப்பு வைக்கலாண்டோ. பாவம் பிரியங்கா அவ என்ன பாவம் பண்ணா, அவளை போய் அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கா பாரு. என் தங்கச்சி பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆகட்டுமே, அவியலை யாரையும் சும்மா விட மாட்டேன். இது அந்த மீனாவோட ஏற்பாடு மட்டும் இருக்காது. பிரியங்கா ஒருத்தன் கெட்டிட்டு போனானே அந்த சரத் பாபு, அவன் குடும்பமும் இதுல கூட்டாதான் இருக்கும். எல்லாரும் சேர்ந்துதான் பிரியங்காவை இப்படி பண்ணியிருக்காவ.
ஆதி எதுக்கு இப்படி பண்ணனா ஆனந்தப்பா?
கூட வந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டால, அதனால கோவத்துல இப்படி பண்ணியிருப்பாவ. வெளியே யாருக்கும் உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவியலை கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காவ. அதுவா அவிய மருமகன் ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணியிருக்காவலாம். பாரு எப்படிலாம் நாடகம் ஆடியாவன்னு பாரு. என் தங்கச்சி பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆகட்டுமே, யாரையும் சும்மா விட மாட்டேன். அந்த ஹாஸ்பிட்டல் மேலேயும் கேஸ் போட்டுருவேன்.
இப்ப பிரியங்கா எப்படி இருக்காளா?
பேச்சு முச்சே இல்லாம படுத்திருக்காளாம்.
ஐயோ,
ஆமா அகிலாண்டோ, அதை நினைச்சாதான் எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு. வா உடனே போய் பார்ப்போம்.
ஆ சரி ஆனந்தப்பா, வாங்க போலாம்.
மாணிக்கம், மாணிக்கம், ஐயா மாணிக்கம். என்னப்பா? மாணிக்கம் உடனே போய் கார் எடுப்பா. எதுக்குப்பா? பிரியங்காக்கு அடிபட்டுருச்சாம்பா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கான். சீக்கிரமா போய் பார்க்கணும், உடனே போய் கார் எடுயா. அடிபட்டுருக்கா, என்னப்பாச்சு?
மாணிக்கம், பிரியங்காவை யாரோ ஆள் வச்சு அடிச்சிட்டாங்களாம்பா.
என்னது ஆள் வச்சு அடிச்சிட்டாங்களா?
ஆமாப்பா, அப்படிதான் ராசாத்தி இப்ப போன் போட்டு சொன்னா.
ஏம்மா, பிரியங்காவை யாரும்மா அடிச்சது?
யார் அடிப்பா? நம்மளுக்கு யார் விரோதி இருக்கா? எல்லாம் இந்த கோமரியோட குடும்பம் தான். இவ என்னைக்கு கால் எடுத்து வச்சு இங்க வந்தாலும் அன்னைக்கு ஆரம்பிச்சது பிரச்சனை. இப்போ பிரியங்கா பொழைப்பாளோ இருப்பாளோ போவாளோ தெரியல.
ஏம்மா என்னம்மா சொல்றீங்க? பிரியங்காக்கு அந்த அளவுக்கு அடிபட்டிருக்கா? அவ்வளவா சீரியஸா இருக்கா?
ஆமா மாணிக்கம், உங்க அத்தை அப்படிதான் போன் போட்டு சொன்னா. இந்த இவளோட சொந்தக்காரவி இருக்காவல்ல, அதான் அந்த மீனா, அவதான் ஆள் வச்சு அடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தாளாம்.
எத்தே அவிய அப்படிலாம் செய்ய மாட்டாவ. மீனா சித்தி ரொம்ப நல்லவிய.
ஆமா, ரொம்ப நல்லவ. நான் உன்கிட்ட சர்டிபிகேட் கேட்டனா?
ஏம்மா அவங்களே அடிச்சுட்டு எப்படி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்ப்பாங்க?
ராசாத்தி தான் சொல்லியா? நடந்ததுனால தான் சொல்லியா, நடக்காம எதுக்கு அவ சொல்ல போறா?
எத்தே மீனா சித்தி அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாவ.
ஆமா, செஞ்சிருக்க மாட்டா. இவ போய் அப்படியே பார்த்துட்டு வந்தா. கோமரி, உனக்கு எல்லாம் தெரியுமா? வாயை மூடிட்டு இருந்துரு. அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இங்க வராத சொல்லிட்டேன். இங்கேயே மனுஷன் வேதனையில இருக்கான், நீ சப்போர்ட் பண்ணிட்டு வரியா?
அகிலாண்டம் இப்ப பேசுறதுக்குலாம் நேரம் இல்ல. என் தங்கச்சி பிள்ளை அங்க அடிபட்டு கிடக்கு, வா போலாம். மாணிக்கம் போய் கார் அடியா போவோம். ஆ சரிப்பா.
எப்ப உங்க கூட நானும் வரேன்.
வேண்டாம் ஆனந்து, நாங்க ராத்திரி எப்போ வருவோம் தெரியாது. நீ வீட்லயே இரு. காலையில விடிஞ்ச உடனே தோட்டத்துக்கு போ.
ஆ சரிப்பா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஒரு போன் பண்ணுங்க.
ஆ சரிப்பா பண்ணி.
எத்தே நான் வரட்டுமா தேய்?
ஆமா, நீ எங்க வந்து அப்படியே சாதனை புரிஞ்சிருவ. பெரிய டாக்டர் பிரியங்காவை அப்படியே காப்பாத்திருவா. ஒழுங்கு மரியாதையா வீட்டுல இரு சொல்லிட்டேன். நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி தேய். ஏ டோப்பமண்டே, ஏ டோப்பமண்டே, பிரியங்காவை யார் அடிச்சிருப்பா?
தெரியலையே யார் அடிச்சாவன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அவ மேல கோவத்துல இருக்கிறது நம்ம ரெண்டு பேர் தான். குறிப்பா அதிகமான கோவத்துல இருக்கிறது நீ தான். நீ ஆளுகள் வச்சு அடிச்சுட்டியோ?
ஆமா என்ன கொஞ்சம் சத்தமா சொல்லு, அந்த கிழவி காதுல உழட்டும். அப்புறம் அந்த வீட்டுல இருக்க விடாம நீ துரத்தட்டும்.
இல்ல உனக்கு தானே அவன் மேல கொஞ்சம் கோவம் அதிகம், அதான் கேட்டேன்.
இங்க பாரு, அவ இப்படிலாம் செய்யலைன்னு கொஞ்சம் வருத்தம் தான் இருந்துச்சு தவிர எனக்கு கோவலம் கிடையாது. சும்மா நீயே கதையை கிளப்பி விட்டுறாத. அப்படியே அடிக்கணும்னு தோணுச்சுன்னா நானே போய் அடிச்சுட்டு வந்துருவேன். ஆள் வச்சுலாம் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
அப்ப நீ அடிக்கலையோ?
அப்போ நான் தான் அடிச்சேன்னு நம்புறியோ?
இல்ல நான் அடிக்கல, நீனும் அடிக்கலங்க. அவளை யார் அடிச்சிருப்பாவே?
தெரியாது, போய் கண்டுபிடி.
இல்ல உங்க மீனா சித்தி மேலதான் டவுட் பட்டு போறவ, அவிய ரொம்ப நல்லவியன்னு நீ சொல்லியா? அவிய அடிக்கல வேற யார் இந்த வேலையை பார்த்திருப்பா?
அவளுக்கு இருக்க வாய்க்கு ஊர்ல யார் கூடனாலும் பகை இழுத்து வச்சிருப்பா. அவ யாராவது வந்து அடிச்சு போட்டு போயிருப்பாவ. இவிதான் சும்மா எங்க சித்தி தான் அடிச்சுட்டாவ நீ சொல்லிக்க தெரியாவ. எங்க சித்தி வேணா அவளை காப்பாத்திருப்பாவளே தவிர அடிச்சிருக்க மாட்டாவ.
அப்ப வேற யார் அடிச்சிருப்பா? ஒரு சமயம் ராசாத்தி சித்தி அவ்வளோ நாடகம் முடியும் அவ்வளோ.
நாடகம் போட்டியதா இருந்தா அந்த ஆஸ்பத்திரியில போய் நாடகம் போடுவாவே. அந்த டாக்டரு ரொம்ப நல்லவர், அவர் கண்டுபிடிச்சிருவாரு. அங்கெல்லாம் போய் நடிச்சிட்டு படுக்க முடியாது.
அப்போ உண்மையிலே அவளுக்கு அடிபட்டிருக்கோ?
ஆமா, உண்மையா தான் அடிபட்டிருக்கு. ஆனா யார் அடிச்சான்னு தான் தெரியல.
சரி டோப்பாம்டா, நம்மளும் போமா, போய் கண்டுபிடிப்போமா?
அத்தை உனி என்ன சொல்லிட்டு போனவ? எதுக்கு உனக்கு இப்படி பியாதி இருக்குது? ஒழுங்கா கதவை மூடிட்டு போய் படுத்து தூங்கு. காலையில எழும்பி வேலை பாரு. அங்க அங்கன்னு எங்கேயா போய் தொலைஞ்சிடாத. பிறகு அத்தை அதுக்கு என்னைய தான் ஏசுவாவ.
பிரியங்காவை யார் அடிச்சிருப்பா? அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணுமே.